ஈராக்கில் அமெரிக்க படைகள் மீது ஷியா கிளர்ச்சியாளர்கள் ட்ரோன் தாக்குதல். மேற்கு ஈராக்கில் அமெரிக்கா மற்றும் அதன் நட்பு நாடுகள் முகாமிட்டுள்ள ஐன் அல் ஆசாத் வான்படை தளத்தின் மீது 2 ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. காசா மீது இஸ்ரேல் நடத்தும் தாக்குதலுக்கு அமெரிக்கா உதவி செய்யக்கூடாது என ஈரான் ஆதரவு பெற்ற ஷியா கிளர்ச்சியாளர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். அப்படி செய்தால் ஈராக் மற்றும் சிரியாவில் உள்ள அமெரிக்க படைகள் மீது தாக்குதல் நடத்தப்படும் என எச்சரிக்கையும் விடுத்தனர். ஆனால் அமெரிக்கா தொடர்ந்து இஸ்ரேலுக்கு முழு ஆதரவு அளித்து வருவதால் ஈராக் மற்றும் சிரியாவில் உள்ள ஷியா பிரிவு போராளி குழுக்கள் அமெரிக்க படைகள் மீது தாக்குதல் நடத்தி வருகின்றன. அக்டோபர் 17ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை ஈராக்கில் 14 முறையும் சிரியாவில் 9 முறையும் அமெரிக்க நிலைகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. ஆனால் இதில் உயிரிழப்புகள் ஏற்படவில்லை என்றும் இது தங்களது ரோபஸ்ட் சிஸ்டத்திற்கு கிடைத்த வெற்றி என அமெரிக்கா தெரிவித்துள்ளது. அதே நேரம் தற்போது நடைபெற்றுள்ள தாக்குதலுக்கு பொறுப்பேற்றுள்ள கட்டா இப் ஹிஸ்புல்லா அமைப்பு இலக்குகளை சரியாக குறிவைத்து தாக்கியுள்ளதாக தெரிவித்துள்ளது. எனினும் இதில் யாருக்கும் காயமோ அல்லது உயிரிழப்போ ஏற்பட்டதாக தகவல் வெளியாகவில்லை.